இருக்காங்க, வெளில போலாம்.
என்ன உன் தங்கச்சி பொண்ணு வந்துருச்சு, அதான் போகலாம் போகலாம் துடிக்கிறியா?
ஏய், குழந்தைங்க ஆசைப்படுறாங்க, போலாமே.
சரி, எங்கே போகலான்னு சொல்லுங்க.
பீச்சுக்கு,
இந்த வெயிலில் யாராவது குழந்தைங்களை பீச்சுக்கு கூட்டிட்டு போவாங்களா?
கோயிலுக்கு,
குழந்தைங்களை வச்சுக்கிட்டு எப்படி சாமி கும்பிட்றது? கோயிலுக்காம்ல.
அப்போ தேட்டருக்காச்சும் போலாம்.
இந்த குழந்தைங்க படத்தையும் பார்க்கக்கூடாது. என்ன பண்ணுவ நீ கூட்டின்னு போயிட்டு?
அப்புறம் பீச்சுக்கு போகக்கூடாது, கோயிலுக்கு போகக்கூடாது, தேட்டருக்கு போகக்கூடாது, அப்ப எங்க தான் போறதா?
ம், பக்கத்தில் ஒரு சூப்பர் மார்க்கெட் புதுசாக ஓப்பன் பண்ணியிருக்கானுங்க.
ஆ,
அங்கே எல்லாத்தையும் கூட்டின்னு போனோன்னு வச்சுக்கேன், ஆளுக்கு சாக்லேட் ஐஸ்கிரீம்னு 500 ரூபால முடிச்சிடலாம்.
அப்ப எனக்கு
உனக்கும் சேர்த்து வாங்கிக்கோ. எப்படி பார்த்தாலும் அவங்கள வெளில கூட்டின்னு போன மாதிரியும் ஆச்சு.
ம்
1000 ரூபாக்குள்ள எல்லா செலவையும் முடிச்சிடலாம்.
இல்ல போலாமா?
ம், போகலாம். ரெடியாக சொல்லு.
ஏ பசங்களா, எல்லாரும் கிளம்புங்க, நம்ம வெளியே போறோம்.
ஏ நீ ரெடியாகு.
போறேன்.
ஆ, எல்லாம் ரெடி ஆயிட்டீங்களா?
அப்ப போலாம்.
அப்புறம் என்ன, வாங்க போலாம். போ, ஏய் போங்கடா போங்கடா போங்கடா.
போங்க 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 போங்க.
உன்னை மட்டும்
ஏய் கார்ல
மெதுவா,
பார்த்தா
ஒழுங்கா ஏறுங்கடா.
மெதுவா.
பசங்களா, என்ன வேணாலும் வாங்கிக்காதீங்க, என்ன வேணுமோ அதை வாங்கிக்கோங்க, போங்க.
ஐ சாக்லேட்.
ஏ
ஏய் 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 எடுங்க, ஆனா கம்மியா எடுங்க. ம் ம் ஏய் புடி, எங்கெங்கேயோ எடுக்க போறாங்க பாரு.
ஏ கையில கிடைக்கிறதுலாம் எடுக்காம கொஞ்சமா எடுங்க.
ஏய் ஏய், அதை ஏன்டா எடுக்கிற?
ஏய், என்ன வாங்கலாம்? எனக்கு ஒரு லேஸ். எனக்கும் ஒரு லேஸ். அப்ப எனக்கும் ஒரு லேஸ். ஏய், எல்லாம் ஒரே மாதிரி சொல்லாதீங்க, மாத்தி மாத்தி சொல்லுங்க. Okay start. மாமா, எனக்கு இந்த பிஸ்கெட் வேணும்.
ஏய் இந்த பிஸ்கெட்டா சூப்பரா இருக்குமே. க்ரீம் பிஸ்கெட்ல டீயில தொட்டு சாப்பிடலாம். டீ குடிச்சா நரமுடி வருமா? டீயே குடிக்க மாட்டோம், பிஸ்கெட் எதுக்கு? வா, நாம இதை குடிப்போம், நல்லா இருக்கும்.
பெரியம்மா, நான் இதை எடுத்துக்கவா?
ம், எல்லாமே எடுத்துக்கூடா தங்கம், உனக்கு தான்.
ம்
இதெல்லாம் சாப்பிட்டா உங்க அம்மா திட்டுவா, பூச்சி வரும் வயித்துல. போ, இதெல்லாம் சாப்பிடக்கூடாது சொல்லிட்டேன்.
ம்
என்ன உங்க அம்மா அப்பா எதுவும் வாங்கி தர மாட்டேங்கிறாங்க? இப்ப கேளு, எல்லாம் வாங்கி தருவாங்க. இதோ போறேன். மாமா, நான் இந்த பிஸ்கெட் வாங்கிட்டா?
ம். ஏய் என்னடா நீ வந்திருந்து அது ஒன்று இது ஒன்று கேட்டுட்டே இருக்க? உனக்கு எதுவும் இல்லை, போடா.
ஏ, என் மேல இருக்க கடுப்பு எது குழந்தை மேல காட்டுற? உனக்கு எது வேணுமோ வாங்கிக்கூடா தங்கம், குழந்தையெல்லாம் திட்டுற வேலை
சரி மாமி.
ம் ம்.
வச்சுக்காத.
போங்க, எல்லாம் கார்ல ஏற போங்க. பில் பே பண்ணிட்டு வந்துருப்பா.
அதுக்கு தானே கூட்டின்னு வந்தீங்க? அண்ணா, பில் எவ்வளோ ஆச்சுண்ணே?
7500 ரூபா ஆச்சு சார்.
7000? அண்ணா, உன் சம்பளத்தை கேட்கலண்ணே, பில் எவ்வளோ ஆச்சு?
பில் அமௌண்ட்டு தான் சார் 7500 ரூபா.
ஆ, நிஜமாவா? நல்ல வியாபாரம் போல இருக்கே, சிரிச்சுனே இருக்கீங்க. அண்ணா, இனிமே உன் சைட் சொந்தக்காரன் இல்லை, எந்த சொந்தக்காரன் வந்தாலும் கடை கூட்டின்னு வந்துடாத, தீட்டிடுவானுங்க.
கோழி எங்கே சார் தூக்கிட்டு போகிறீங்க?
7500 ரூபாய்க்கு வாங்கியிருக்கேன், இது கூட தர மாட்டீங்களா? உண்மையானவனே. ஆ, அப்படியா கதை? சரி சரி, ஓகே. ஆ, அதெல்லாம் ஒன்றும் இல்லை, நான் போய் விட்டுறேன். ஆ, சரிம்மா. ஆ, ஓகேம்மா, பை.
யாரு?
என் தங்கச்சி.
என்னவா?
போன இடத்துல வேலை முடியலையா.
ஆ.
வீட்டில் மாமியார் இருப்பாங்க, குழந்தை எடுத்துன்னு போய் விட்டுன்னு சொல்கிறேன்.
ஏய், போற வழி தானே, என் தங்கச்சி பொண்ணையும் விட்டு போயிறேன்.
ஏய், ஏன் அவங்க எடுத்துன்னு போய் விட மாட்டாங்களாமா? ஏன் வரலையா அவ?
ஏ, அவளுக்கு ஒர்க் முடியலையா, வீட்ல அவங்க மாமியார் இருக்காங்க, கூட்டு போய் விட்டுறேன்ப்பா.
இங்கே பார்.
ரொம்ப பண்ற.
என் தங்கச்சியாச்சும் வரும்போது சாக்லேட் வாங்கிட்டு வந்தா, உன் தங்கச்சி என்ன வாங்கிட்டு வந்தா?
சொல்லி காட்டுறீங்க.
அவங்க பண்ணதை தான் நான் சொல்ல முடியும்.
போற வழி தானே, விட்டுரு போ.
சரி. ஆழியா.